الحمد لله رب العالمين.
இதே போல் உங்களுக்கும் காபத்துல்லா போய் அங்கே தொழுவணும், அங்கே துவா செய்யணும், அங்கே உம்ரா செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? இருக்கவே இருக்குது நம்ம அத்தௌபா ஹஜ் உம்ரா சர்வீஸ். நம்ம அத்தௌபா ஹஜ் உம்ரா சர்வீஸில் உங்களை சென்னை ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணுறதுலேருந்து மக்காவுக்கு அழைச்சிட்டு போய் காபத்துல்லாவில் உம்ரா செய்வதற்கும் இன்ன பிற வணக்க வழிபாடுகள் செய்வதற்கும் வழிகாட்டி, மக்காவிலும் மதினாவிலும் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு அழைச்சிட்டு போய் அங்கே பார்வையிட வச்சு, மேலும் நீங்கள் மக்காவிலும் மதினாவிலும் இருக்கக்கூடிய அனைத்து நாட்கள்லையும் காலை, மதியம், இரவு நேரங்களில் தமிழக உணவுகளை வழங்கி பல்வேறு மக்களுடைய பேராதரவோடு பல வருடங்களாக நம்ம ஹஜ் உம்ரா சர்வீஸ் செஞ்சுக்கிட்டு வரோம். நம்முடைய உம்ரா பேக்கேஜஸில் உங்களுக்கு விமான டிக்கெட், விசா, ஹரத்துக்கு பக்கத்தில் தங்குற இடம், தமிழக உணவு, மக்கா மதினா ஜியாரத், இது எல்லாமே அனுபவமிக்க வழிகாட்டியோட குறைந்த விலையில நிறைந்த சேவையை செஞ்சுக்கிட்டு வரோம். தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட ஹஜ் உம்ரா சேவையுடைய முன்னோடியான அத்தோபா நிறுவனம் இப்போ நம்ம மயிலாடுதுறை, சங்கரன்மந்தல், காரைக்காலில் வந்தாச்சு. உங்கள் உம்ரா பேக்கேஜஸை ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உடனே புக் பண்ணிக்கோங்க.